அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு என்ற அதிகாரத்திலிருந்து 790வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இப்போது இரண்டு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவரோடு ஒருவர் மிக அன்பாக நெருக்கமாக பழகுகின்றார்கள் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது ஆள் ஒருத்தர் வருகிறார். யாருங்க இவருன்னு கேட்டால் இவருடைய நண்பர்னு சொன்னால் போதும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் எப்பேற்பட்ட நண்பர் தெரியுமா, நான் இவரிடத்தில் எவ்வளோ அன்பு செலுத்துகிறேன் தெரியுமா, அப்படியே எங்கள் நட்பை வந்து யாராலும் விளக்க முடியாத அவ்வளோ உயர்ந்த அன்பினை உடையவர். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, ஆமாம் நாங்கள் பெரிய சிறந்த நட்பினர் அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் புகழ்ந்து கொள்வார்கள். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி புகழ்ந்தாலே அது நட்புக்கு இழுக்காய்விடும். நட்பை நாம் புகழக்கூடாது, நாம் பழகக்கூடிய தன்மையை பிறர் பார்த்து ஆகா எத்தகைய நண்பர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லணும். ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காமலே கூட நட்பு கொள்ள முடியும். சங்க காலத்தில் பிசிராந்தியார் என்ற ஒரு புலவர் கோப்பெருஞ்சோழன் என்ற ஒரு அரசனோடு பார்க்காமலே நட்பு கொண்டார். கடைசியில் அவர் இறக்கும்போது இவர் போய் இவரும் போய் உண்ணா நோன்பிருந்து அவரோடு சேர்ந்து இறந்தார் என்று சங்க இலக்கியம் சொல்லுகிறது. இப்போ நட்புக்கு அவ்வளோ வலிமை உண்டு. அதை நாமே பாராட்டிக்கூடாது, அடுத்தவன் தான் பாராட்டணுமே தவிர நாமளே பாராட்டிக்கூடாது. தான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க. எவ்வளோ மன உணர்வுகளை வள்ளுவர் வந்து எவ்வளோ அழகாக சொல்கிறார் பார். என்ன சொல்கிறாருன்னா, இணையர் இவர் எமக்கு, இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு. அதுக்கு என்ன பொருள்னா, இவர் எமக்கு, இவர் எங்களுக்கு, இணையர் இத்தகைய தன்மையுடையவர், இத்தகைய அன்பினர். இந்த நண்பர் எனக்கு எவ்வளவு அன்புடையவர் தெரியுமா? இவர் எமக்கு, இவர் எங்களுக்கு, இணையர் இவ்வளவு அன்பினை உடையவர், இத்தகைய அன்பினை உடையவர். யாம் இன்னம் நாங்கள் இவருக்கு இப்படிப்பட்ட தன்மையை உடையவர்கள், மிகச்சிறந்த தன்மையுடைய நட்பினை உடையவர்கள் என்று ஒருவருக்கு ஒருவர் புகழுகின்றார்கள். அப்படி புகழ்ந்தாலே அந்த நட்புக்கு சிறுமை வந்து விடுன்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, இனையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும், புனையினும் என்றால் புகழ்ந்து சொன்னாலும், புல்லென்னும் நட்பு. அந்த நட்பு என்ன ஆயிடும்? அது சிறப்பிழந்து போய்விடும். நட்பு ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்கூடாது வெளிப்படையா. நட்பு என்பது பழகுகிற முறையை பிறர் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நாமே பாராட்டிங்கன்னா நட்பினுடைய சிறப்பு இழந்து போயிடும். அது வந்து வெளிப்பூச்சி ஆகிடும், அது வந்து பெருமை ஆகிடும். நட்பு பெருமைப்படுவதற்கல்ல, நட்பு வந்து வாழ்க்கையில் கொண்டாடுவதற்கு, வாழ்க்கையில் பின்பற்றுவதற்கு, வாழ்க்கையில் ஒரு ஒரு பரஸ்பரம் ஒரு ஒருவர் புரிந்து கொள்வதற்கு, அதுதான் சிறந்த நட்பு. இப்போ மீண்டும் குறளை பார்ப்போமா? இனையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு. நட்பு தகுதி இழந்து போய்விடும், பெருமை இழந்து போய்விடும் அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Though friends may laud one another for the intensity of their intimacy, still such a friendship will appear mean. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.